Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? நான் சொல்கிறேன், இந்த ஒரு கொட்டையோட பொடியை டெய்லி காலையில் கால் ஸ்பூன், இரவு உறங்குவதற்கு முன்னாடி அரை ஸ்பூன் இது போல் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். இது உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். இந்த இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இதனோட துவர்ப்பு சுவையால் உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவு நம்ம காலையில் காலை மதியம் இரவு இப்படி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதனோட சர்க்கரையோட அளவை நம்ம எவ்வளோ அதிகமானாலும் அதனோட அளவை கண்ட்ரோல் பண்ணும் பவர் இதுக்கு ரொம்ப அதிகம். இவ்வளோ அற்புதம் நிறைந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகல் பழங்க. இந்த நாவற் பழத்தை வந்து அந்த உள்ளே இருக்க அந்த கொட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நிழலில் காய வச்சு அதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி உங்களால் இது செய்ய முடியாதுன்னா நாட்டு மருந்து கடையில் நாவல் பழ கொட்டை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் காலையில் கால் ஸ்பூன் தான் குடிக்கணும். இரவு உறங்குவதற்கு முன்னாடி அரை ஸ்பூன் நீங்கள் சுடுதண்ணியில் குடிச்சிட்டு படுத்து தூங்கி பாருங்கள். எட்டு நாளில் உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சக்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.